ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து coimbatore இருக்க ஹோல்சேல் மார்க்கெட், அதாவது M.G.R market, இது ஹோல்சேல் மார்க்கெட். இது வந்து காந்திபுரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருக்குது. மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் எல்லா காய்கறியுமே வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். ஊட்டிலேருந்து வர காய்கறி, முட்டைக்கோஸு, காலிஃப்ளவர், கேரட் பீன்ஸு, வெங்காயம், பொட்டேட்டோ, இஞ்சி, பூண்டு, இது மாதிரி எல்லா க்ரீன் வெஜிடபிள்ஸும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். மளிகை கடை வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி வண்டியில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே ரீட்டைல் சேல்ஸுக்கு வேணுனாலும் கம்மியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து ஊட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஒரு காய்கறி மண்டி. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நிறையா பேர் வந்து லாரி, பிக்கப்பு, ஆட்டோ, இந்த மாதிரி பெரிய 4 வீலர்ஸில் தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. 2 வீலர்ஸ்லேயும் கொஞ்சம் நிறைய பேர் வராங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அப்படி ஹோல்சேல் ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர், முட்டைக்கோஸு, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
தக்காளி, வெங்காயம், பொட்டேட்டோ, இங்கெல்லாம் நிறையா சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. வெளியிருந்து வர லோடெல்லாம் மொத்தமாக இங்கே வந்து இறக்கிடுவாங்க. அப்புறம் எங்கெங்கே அனுப்பணுமோ பிரித்து அனுப்புகிறாங்க. பக்கத்தில் இருக்க மார்க்கெட்டுக்கு வேணால் இங்கேருந்து தான் போகுது.
எல்லா பக்கமும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.